யமதர்ம மகாராஜன் ஒருமுறை பூமிக்கு வந்தபோது அழகான ஒரு பெண்ணிடம் தன் மனதை பறிக்கொடுத்தான் அவள் மானுடப் பெண் என்றாலும் அவளை மணந்து சில காலமாவது வாழ வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது அந்த மானுடப் பெண்ணை மணந்து அழகான ஆண் பிள்ளைக்கு தகப்பனானார் யமதர்மன் அவர் மணந்த பெண் நல்லவள்தான் என்றாலும் நாளாக நாளாக யமனுக்கு அவள் மீது சலிப்பு தட்டியது மேல் உலகம் போய் தப்பித்து விடலாமா என்று நினைக்க ஆரம்பித்தார் ஆனால் பிள்ளை மேல் இருந்த பாசத்தால் மகனை நிர்கதியாக விட்டு போக மனமும் வரவில்லை தத்தளித்தார் மகன் கொஞ்சம் வளர்ந்ததும் மனம் விட்டு அவனிடமே பேசினார் அவனுடைய அம்மாவிடம் தனக்குள்ள பயத்தையும் விளக்கினார் மகனே நீ சிறந்த வைத்தியனாக வேண்டும் மரண தருவாயில் இருப்பவரை கூட நீ காப்பாற்ற முடியும் எப்படி தெரியுமா ஒருவர் மரணம் அடைவதாக இருந்தால் நான் அங்கு இருப்பேன் உனக்கு மட்டும் கண்ணுக்கு தெரிவேன் நான் அங்கு இருந்தால் அவருக்கு வைத்தியம் செய்யாதே நீ வைத்தியம் வைத்தியம் என்றால் தைரியமாக மருந்து கொடு அவன் எழுந்து கொள்வான் அதனால் உன் புகழ் மேலும் மேலும் பரவும் என்றார் யமன் மனைவியிடம் சொல்லிக் கொள்ளாமல் மகனை அனைத்து கண்ணீர் விட்டு யமதர்மன் விட்டார் மகன் மருத்துவம் படித்து மகத்துவம் பெற்றான் அவன் வைத்தியம் செய்தால் எப்படி இருப்பினும் பிழைத்துக் கொண்டால் ஒருவர் கூட சாகவில்லை ஆச்சரியப்பட்டார்கள் யாருக்காவது வைத்தியம் எதிரில் அப்பாவை பார்த்தால் கும்பிட்டு விட்டு வெளியே வந்து விடுவான் இந்த கைவிட்டால் பிறகு மரணம் தான் என்று ஊரே புகழ்ந்தது கொஞ்ச நாளில் அந்த ஊர் அரசரின் மகள் நோய்வாய்ப்பட்டார் யார் வைத்தியம் பார்த்தும் பலனில்லை இவனை அழைத்தார்கள் என் மகளை காப்பாற்றினால் அவளையே உனக்கு மனைவியாக தருகிறேன் என்றார் ராஜா அவள் படுத்திருக்கும் வைத்தியனுக்கு அதிர்ச்சி வைத்தியம் பிழைக்க மாட்டாள் ஆனால் பிழைத்து விட்டால் அழகான அந்த ராஜகுமாரி ராஜ்யம் எல்லாம் கிடைக்கும் இடைஞ்சலாக அப்பா குறுக்கே நிற்கிறார் எப்படி அவரை விரட்டுவது பலி சென்று யோசனை பிறந்தது வாசல் பக்கம் பார்த்து கத்தினான் அம்மா அப்பா உள்ளே இருக்கார் ரொம்ப நாளா அப்பாவை காணோம் காணும்னு தேடினியே இங்க இருக்கார் என்று அலறினான் அவ்வளவுதான் துண்டை காணும் துணியை காணும் என்று யமன் ஓட்டமாக ஓடிவிட்டான் கட்டுனது எமனா இருந்தாலும் இல்லை எவனா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு பயந்தே தான் ஆகணும் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்